அவுத்திக்கீரை தண்ணி சாறு. அவுத்திக்கீரை வந்து வயிற்றில் உள்ள அல்சர் புண்ணு எல்லாத்தையும் சரிப்படுத்தும். அவுத்திக்கீரை தண்ணி சாறு வச்சு பாருங்கள். அவுத்திக்கீரை தண்ணி சாறு எப்படி போகணும் பாருங்கள். ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காலம் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவுத்திக்கீரை தண்ணி சாறு வைக்க போகிறேன், பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. வாங்க நம்ம ரெசிபிக்கு போகலாம். அவுத்திக்கீரை இந்த மாதிரி இருக்கும். நம்ம உருவி பழுப்புக்கீரை பூச்சிக்கீரைலாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். களைஞ்ச கழனி தண்ணி, அவுத்திக்கீரை, காஞ்ச மிளகா, வெங்காயம், தேங்காய், பெருஞ்சீரகம். தேங்காயில் ஜீரகமும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ கடுகு அதில் போடணும். போட்டுட்டு காஞ்ச மிளகாயும் போடணும். கடுகு வச்சோன்னா கட்டி இப்போ வெங்காயம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிடணும். இல்லைன்னா கழனி ஊற்றணும். இப்போ அலசின கீரையை அள்ளி வச்சிடணும். நல்லா வேக விடணும். வெந்தோடனே தேங்காய் பெருஞ்சீரகம் ஊற்றணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெயிலுக்கு வயிற்றுல புண்ணு வரும். வயிற்றில் உள்ள புண்ணையும் அல்சரையும் குணமாக்கிறது அவுத்திக்கீரை. அரைச்ச தேங்காய் பெருஞ்சீரகம் ஜீரகத்தை ஊற்றணும். தண்ணி சாறு ரெடி. கொதிக்க விடாமல் இறக்கி வச்சிடணும்.